கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. ஆண்டவரும் இரட்சகருமாக இருக்கிற இயேசுவின் நாமத்தினாலே வாழ்த்துக்கள். பதினாறு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வெள்ளிக்கிழமை, புதிய நாள், புதிய கால வேளைக்காக கர்த்தர் நன்றியோடு துதிக்கிறேன், ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த நாளுக்கான கர்த்தருடைய வார்த்தை பிரசங்கி மூன்றாம் அதிகாரம் பதினோராம் வசனம். அவர் சகலத்தையும் அதனதின் காலத்திலே நேர்த்தியாக செய்திருக்கிறார். He has made everything beautiful in its time. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. நேர்த்தியாக செய்கிறவர், அழகாக செய்கிறவர். நம்முடைய வாழ்க்கையிலும் நம்முடைய வாழ்க்கை குறித்தும் அவர் ஏற்கனவே திட்டம் பண்ணி தீர்மானம் பண்ணி வைத்திருக்கிறார். அந்த காலத்தின்படி, அந்த நாட்களின்படி சகலத்தையும் நேர்த்தியாய் செய்து முடித்திருக்கிறவர். இன்னமும் நம்முடைய வாழ்க்கையிலே செய்வார். அந்த வார்த்தைகளை குறித்து ஒரு சில நிமிடங்கள் நாம் தியானித்து கண்களை மூடி இந்த நாளையும் நம்மையும் ஒப்பு கொடுத்து ஜெபிப்போம். வேதம் சொல்லுகிறதை நாம் வாசிக்க கேட்டோம். சகலவற்றையும் அதனதன் காலத்திலே நேர்த்தியாக செய்கிறவர் என்று சொல்லி அவருடைய வார்த்தை இவ்விதமாய் சொல்லுகிறது. அவர் கன்மலை, அவர் கிரியை உத்தமமானது, அவர் வழிகளெல்லாம் நியாயம், அவர் நியாயக்கேடில்லாத சத்தியமுள்ள தேவன், அவர் நீதியும் செம்மையுமானவர். நேர்த்தியாய் செம்மையாக செய்கிறவர் என்பதாகத்தான் வேதம் நமக்கு சொல்லி காண்பிக்கிறது. சங்கீதம் நூற்றி நாலாம் சங்கீதம் இருபத்தி நாலாம் வசனம் சொல்லுகிறது, கர்த்தாவே, உமது கிரியைகள் எவ்வளவு திரளாயிருக்கிறது, அவைகளெல்லாம் ஞானமாய் படைத்தீர், பூமி உம்முடைய பொருட்களினால் நிறைந்திருக்கிறது. How many are your works, O Lord? In wisdom you made them all. The earth is full of your creatures. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. வசனம் சொல்கிறது, அவருடைய ஞானம் எப்படிப்பட்ட ஞானம், அவருடைய கிரியைகள் எப்படிப்பட்டவைகள் என்று சொல்லி பார்க்கும் பொழுது அது மிகவும் ஆச்சரியப்படுகிற விதமாக இருக்கிறது. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. ஞானமாய் அவருடைய கிரியைகளை ஆண்டவர் உண்டாக்கியிருக்கிறார் என்று சங்கீதக்காரன் சொல்லுகிறார். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. மாற்கு ஏழாம் அதிகாரம் முப்பத்தி ஏழாம் வசனம் சொல்லுகிறது, அவர் எல்லாவற்றையும் நன்றாய் செய்தார். Has done everything well.
அவர் செய்வதெல்லாம் நன்றாய் செய்தார். எங்கேயாகிலும் அவருடைய பேச்சிலே, அவருடைய செயல்பாடுகளிலே தவறுகள் அல்லாவிட்டால் குறைகள் என்று சொல்லப்படுகிற காரியங்கள் ஏதாகிலும் இருக்கிறதா என்று சொல்லி பார்க்கும் பொழுது, அவருடைய அனந்த ஞானத்தை குறித்து பார்க்கும் பொழுது அவரிடத்தில் குறை சொல்வதற்கோ இல்லாவிட்டால் இது சரியாய் செய்யவில்லை என்று சொல்லி நாம் பேசுவதற்கோ இடமில்லாதபடி எல்லா காரியங்களையும் மிக நேர்த்தியாய் செய்திருக்கிறார். ஒருவேளை நம்முடைய நண்பர்கள் அல்லாவிட்டால் நாமோ, இல்லாவிட்டால் அந்த திருமணங்கள் காரியங்களிலோ, வீடு கட்டுமான காரியங்களிலேயோ, எதுவாக இருக்கட்டும், ஒரு மனிதனிடத்தில் இதை குறித்து உங்களுடைய கருத்து என்ன என்று சொல்லும் பொழுது பாருங்க, அதை செய்கிறவனுக்குத்தான் அதன் வழிகள் தெரியும். அதை முன்னிலைப்படுத்தி செய்கிறவனுக்கு தான். ஒரு கூட்டத்தை நடத்துகிறார்கள் என்று சொன்னால், இல்லாவிட்டால் ஒரு காரியத்தை ஆர்கனைஸ் பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னால், அதை நடத்துகிறவர்களுக்குத்தான் அதன் வழி என்னவென்று தெரியும். ஆனால் ஒன்றுமே செய்யாமல் வாய்களிலே சப்ப கட்டி கொண்டிருக்கிறவர்களுக்கு, வாய்களினாலே பேசி கொண்டிருக்கிறவர்களுக்கு அதனுடைய வழிகள் புரிந்து புரிந்து கொள்ள முடியாது. ஒருவேளை இப்படி கேட்போம் என்று சொன்னால், இந்த கூட்டம் எப்படி இருந்துச்சு? எல்லாம் நல்லா தான் இருந்தது, ஆனால் இது இப்படி செஞ்சுருக்கலாம் அவங்க அப்படின்னு ஒரு காரியத்தை அவர்கள் சொல்லி விசனப்படுத்துறவர்களாக இருப்பார்கள். திருமணம் எப்படி நல்லா இருந்துச்சா அப்படின்னு கேட்டால், எல்லாம் நல்லா தான் பண்ணாங்க, ஆனால் அந்த சாப்பாடில் தான் சொதப்பிட்டாங்க. இல்லை அந்த வீடு வீடு எப்படி நல்லா இருந்துச்சா அப்படின்னு கேட்டால், நல்லா தான் இருக்குது, ஆனால் ஃப்ரண்ட் எலிவேஷன் வேணால் இப்படி பண்ணியிருக்கலாம் அப்படின்னு. உங்களுக்கு எல்லாருக்குமே இப்படிப்பட்ட ஒரு அனுபவம் யாரோ ஒருவர் சொல்லியோ இல்லாவிட்டால் ஏன் நீங்களே கூட இப்படி பலரிடத்துல சொல்லி இருக்கலாம். காரணம், மனிதனுடைய காரியங்களில் குறைபாடு இருக்கும். மனிதன் குறைவுள்ளவன் தான். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். நம்முடைய ஆண்டவரோ குறைகளை நிவிர்த்தி செய்கிற தேவன். அதனால தான் வசனம் சொல்லுது, எல்லாவற்றையும் நன்றாய் செய்தார். சகலவற்றையும் அவர் நேர்த்தியாய் செய்கிறவர், எல்லாவற்றையும் நன்றாய் செய்திருக்கிறவராக இருக்கிறார். கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. ரோமர் பதினொன்றாம் அதிகாரம் முப்பத்தி மூன்றாம் வசனம் சொல்கிறது, ஆ தேவனுடைய ஐஸ்வர்யம், ஞானம், அறிவு என்பவைகளின் ஆழம் எவ்வளவாயிருக்கிறது! அவருடைய நியாய தீர்ப்புகள் அளவிடப்பட முடியாதவைகள், அவருடைய வழிகள் ஆராயப்படாதவைகள். Oh, the depth of the riches of the wisdom and knowledge of God.
How unsearchable his judgments and his paths beyond tracing out. அவருடைய வழிகள் ஆராய்ந்து பார்க்க முடியாதவைகள், அவருடைய காரியங்கள் எல்லாம் அளவிடப்பட முடியாதவைகள், அவருடைய ஞானத்தின் அவருடைய அறிவு இதெல்லாம் அதனுடைய ஆழம் எவ்வளவு பெரிதானது பார்த்தீங்களா? ஏனென்றால் ஆச்சரியமானவர், ஆச்சரியமான காரியங்களை தான் செய்வார். இந்த காரிய விதமான காரியங்களை நாம் எண்ணி பார்த்து ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிற நாம் கண்களை மூடி ஒரு விசை கூட அந்த காரியங்களை எண்ணி பார்த்து ஆண்டவருக்கு துதித்து நம்முடைய வாழ்க்கையிலும் இப்படிப்பட்ட செயல்பாடுகள் நடக்கும்படியாக கண்களை மூடி ஜெபிப்போம். பரிசுத்தமுள்ள தேவனே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்டதான புதிய நாள் காலவேளைக்காக நன்றி. சகலவற்றையும் நேர்த்தியாய் செய்கிறவர். எங்கள் ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் கர்த்தர் நேர்த்தியாய் செய்து நாங்கள் ஆராய்ந்து கொள்ள முடியாத ஆச்சரியமான காரியங்களை கர்த்தர் எங்களுடைய வாழ்க்கையில் செய்யும்படியாய் ஜெபிக்கிறோம். ஒருவேளை கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். வீடு கட்டுமான பணிகளோ, பிள்ளைகளுடைய திருமணமோ, எடுத்து நடத்துகிற முக்கியமான கூட்டங்களோ, எதாக இருந்தாலும் எல்லாவற்றையும் கர்த்தருடைய கரத்தில் ஒப்பு கொடுத்து நீர் சகலவற்றை நேர்த்தியாய் செய்ய வேண்டும் என்ற எதிர்பார்ப்போடு உங்களுடைய முகத்தை நோக்கி பார்த்து அவர் சகலவற்றை நன்றாய் செய்தார் என்று நன்றி செலுத்தும்படியாய் சர்வ வல்லவருடைய கரத்தில் எல்லாவற்றையும் ஒப்பு கொடுத்து அவர் நன்றாய் செய்தார், நேர்த்தியாய் செய்தார், மிக அழகாய் செய்து முடித்தார் என்று ஒவ்வொரு சொல் நன்றி செலுத்துவதற்கு ஏதுவான வகையிலே கர்த்தர் எல்லாவற்றையும் செய்து முடிக்க நாங்கள் ஜெபிக்கிறோம். தொடர்ந்து இந்த ஜெபத்தை என்னோடு இணைந்து செய்கிற சிறு பிள்ளைகள், பெரியவர்கள், வாலிபர்கள், கன்னியர்கள், முதியவர்கள், பரிசுத்தவான்கள் ஒவ்வொருவரையும் தனித்தனியாய் உம்முடைய கரங்களில் ஒப்புக் கொடுக்கிறோம். ஆசீர்வதியும் வழிநடத்தி காத்துக்கொள்ளும். நசரேயனாகிய இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, ஆமென். வாழ்த்துக்களுடன் ஜெபங்களுடன் Pastor Jebadas. WhatsApp nine three four five three five three seven three zero. May Jesus bless you all. Amen.
சர்வ வல்லவர், அன்பு நிறைந்தவர்.